Welcome my house. ம் நமக்குன்னே பூத்து இருக்குப்பா ரோஸ். ஒன்று பறிச்சுக்கலாம், ஒன்று ரேட்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ஹோம் டூர் தான் கேட்டிருந்தாங்க. ஹோம் டூர் தான் போட போகிறோம்.
அதாவது கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்கள் வீடு காமிங்க, அப்போருந்தே வந்து ஹோம் டூர் தான் அதிகமாக போட சொல்லிட்டு இருந்தீங்க. அதனால இன்னைக்கு ஹோம் டூர் போடலான்னு சொல்லிட்டு
அதுவும் இல்லாமல் வீடியோ போட்டு வர ரொம்ப நாள் ஆச்சு.
ம்
லைவ் போடும்போது எல்லோரும் ஹோம் டூர் போடுங்க ஹோம் டூர் போடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க.
அதனால இன்னைக்கு ஹோம் டூர் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாமா?
ம் ம்
ம் ஃப்ரெண்ட்ஸ், இதான் பார்த்தீங்கன்னா மாடி. சின்னதாக பார்த்தீங்கன்னா மாடி. ஒரு சைடில் மட்டும் ரூமில் வந்து ஓடு போட்டிருப்போம். அது ஓடு, அதுக்கப்புறம் சின்னதாக மாடி மெத்தை
இது ஒரு ரூம் மட்டும் ஓடு போட்டிருக்கோம்.
ஓடு.
இது வந்து பார்த்திங்கன்னா மெத்தை. இது வந்து பார்த்திங்கன்னா மெத்தை. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா காலத்தில் கட்டினது. இது ஃபுல்லாமே சுண்ணாம்பு தான், சுண்ணாம்பாலே கட்டினது தான் வீடு.
ம் செவுருலாம் எவ்வளோ தடியாக இருக்குல்ல?
அப் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு மணல்லாம் போடுறாங்க.
ம்
அப்போல்லாம் வந்து சுண்ணாம்பு தான் ஃபுல்லாமே. நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சுண்ணாம்பு தான், சுண்ணாம்பு வச்சு தான் இந்த மெத்தையும் சுண்ணாம்பு வச்சு தான் ஒட்டினாங்க.
ம் ம்
எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாமே எல்லாமே சுண்ணாம்பு தான்.
ம்
இது மட்டும் இந்த ஒரு ரூம் மட்டும் ஓடு போட்டிருப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், வீட்டு எதிர்க்கே பார்த்தீங்கன்னா ரோஸ் செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். பளிச்சுன்னு சூப்பராக தெரியும், நல்லா அட்ராக்டிவாக. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நீ ரெண்டு பூ வேறு பூத்துக்குது ரோஸு. நமக்குன்னே பூத்து இருக்குப்பா ரோஸ். ஒன்று பறிச்சுக்கலாம், ஒன்று ரேட் ஆகுது. ம் சூப்பர் சூப்பர். வா,
இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸ். கீழே வந்து ஓடு போட்டிருக்கோம். இந்த ரூம் வந்து பார்த்தீங்கன்னா விறகு தான் போட்டு வச்சுருக்கோம். சின்னதாக இருக்கிறதுனால ரூம் வந்து அதனால் எதுவும் பண்ண முடியாதுன்றதுனால விறகு போட்டு வச்சுருக்கோம்.
இது இல்லையா?
மழை டைம்லாம் நனையாது இல்லை, அதனால் இந்த ரூம் தான் மழை டைமில் நனையாது.
ஆ
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விறகுல அங்கே தான் இருக்கும்.
Welcome my house. ம் காட்டும். இது பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து சின்ன ஹால், சின்ன டிவி பார்த்துன்னு உட்கார்ற மாதிரி இதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது கதவுக்கு அப்புறம் வந்து ஒரு சின்ன ஹால் மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும் வீடு. சிம்பிளாக இருந்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிவி டிவி ஓடிட்டு இருக்கு. இது வந்து அத்தை பீரோ.
இது வந்து பீரோ. இதுதான் வந்து வாசல். ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்து வீடுன்றதுனால கிச்சன் ரூம்லாம் வைக்கல. அதாவது அடுப்பில் தான் சாப்பாடு செய்வாங்க தெரியும். அப்போலேருந்தே அந்த அடுப்பு தான் வெளியே வச்சு சாப்பாடு செஞ்சிருந்தாங்க. இப்போ வந்து இங்கே வந்து இந்த மாதிரி ஹா இது என்னது ஸ்லாப் தானே, ஸ்லாப் மாதிரி கட்டி மேலே சிலிண்டர் வச்சு சாப்பாடு செய்ய, ஸ்லாப் மாதிரி கட்டி அது மேலே சிலிண்டர் வச்சு சாப்பாடு செய்ய நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமாம்.
அப்போலேருந்தே நாங்கள் வரத்துக்கு முன்னாடியே இதில் தான் சாப்பாடு செஞ்சுருந்தாங்க. இது மேலே சிலிண்டர் வச்சு அதில் சாப்பாடு செய்வாங்க. சின்னதாக கிச்சன்லாம் சொல்ல முடியாது, அடுப்பு தான் அந்த காலத்து செஞ்சாங்க. அதனால் ஓகே அப்படியே அப்படியே சுற்று அப்படியே சுற்று சுற்று.
நெக்ஸ்ட்டு வெளியே போ.
நான் இங்கே வந்துட்டேன், நீ அங்கே போயிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு. இது ஒரு ரூம். இது இதில் தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய திங்ஸ்லாம் இருக்கும். இந்த ரூமில் தான் லைட் போட்டோமா எங்கள் திங்ஸ் இருக்கும். எங்கள் பார்த்தீங்கன்னா யானைலாம் கவுத்துருப்போம், கழுவியாந்து யானை கழுவி இங்கே கவுத்துப்போம். இது வந்து எங்களுடைய திங்ஸ்லாம் இங்கே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எங்கள் திங்ஸ்லாம் வச்சுக்கிற ரூம். எங்கள் வந்து எங்கள் திங்ஸ் மட்டும் இருக்கும் இங்கே.
இது வந்து பார்த்தீங்கன்னா பீரோ.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அந்த காலத்து வீடுன்றதுனால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக பக்கத்தில் சின்ன சின்னதாக கட்டியிருப்பாங்க.
ம்.
அப்போல்லாம் வந்து பிளான் பண்ணிலாம் கட்ட மாட்டாங்களே, அந்த மாதிரி வேணும்னா ரூம் போட்டுப்பாங்க பக்கத்தில் செவுரு எழுப்பி அந்த மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செவுரு எப்படி இருக்குது பாருங்க,
அந்த காலத்து வீடு தான். ஒரு ஒரு செவுரும் அவ்வளோ பெருசு இருக்கும்.
அவ்வளோ கட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும்,
ஆமாம், பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ இந்த செவுரு பார்த்தீங்கன்னா அவ்வளோ.
திக்னஸாக இருக்கு, திக்னஸாக இருக்கும் பாபு.
ம்.
அவ்வளோ எங்கள் வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டின வீடுன்றதுனால இந்த சைஸ் தான் இருக்கும்.
ஆ, எவ்வளோ பெருசு பாருங்க. ஒரு செவுரு ஒரு செவரில் ரெண்டு பேர் நிற்கலாம் போல, அந்த மாதிரி இருக்கும்.
நம்ம ஆலா பிளாக் கல் வச்சு கட்டுறதுனால அந்த சைஸில் இருக்கும். இது வந்து இதில் கல் வச்சுருப்பாங்களா?
கல்லு தான், சுண்ணாம்பு தான், சுண்ணாம்பு தான் வச்சு கட்டுவாங்க.
ஆ அதே பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ பெருசுடாப்பா இந்த பேர்.
சுண்ணாம்பு தான் வச்சு கட்டுறாங்க.
இந்த சைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா செவரோடைய அந்த இது திக்னஸ் இதே சைஸில் தான் இருக்கும். செவரே பார்த்தீங்கன்னா வீடு அடிச்சுன்னு இருக்கும், பிளேஸ்லாம் அதிகமாக தான் இருக்கும்.
குணா வந்த புதுசுல இதில் டமால் டமால்னு அடிச்சுக்கிறாங்க.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் இதில் இடிச்சிக்காம போக மாட்டாங்க.
குணா குணா வந்த புதுசுல இதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து டைமுக்கு மேலே மண்டை இடிச்சின்னு இருப்பாள்.
கரெக்டாக இப்படி இருக்கும். அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக இப்படி போனாலும் இப்படி திரும்பி அப்பா
தலை தலை ஒரு பத்து டைம் பத்து டைம் இந்த தலையை இடிச்சின்னு இருப்பாள்.
ஆ பத்து
அடிச்சின்னு அப்படியே இடிச்சிக்கின்னு அழுவா. பத்து டைம் வச்சிருப்பா.
அழுவல மாட்டேன், அவ்வளோ வலிக்காது, லைட்டாக அது வந்து பழகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கீழே குனிஞ்சு வந்து ஸ்டார்டிங் தான்.
சவுண்டு டம்முன்னு கேட்கும். என்னடா இது சவுண்டு கேட்குதுன்னு பார்த்தோன்னா தலையை பிடிச்சின்னு உக்காந்துன்னு இருப்பான்.
இது வந்து ஸ்டோரேஜ் ரூம். அந்த அரிசி பருப்பு அந்த மாதிரிலாம் பேக் பண்ணி இந்த ரூமில் வச்சுப்பாங்க.
வீடு சுற்றி ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா பாத்ரூம் அங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்து செடிலாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் சிமெண்ட் போட்டு லைட்டாக அந்த செவுரு சின்னதாக இருக்குது, அது மட்டும் செவுரு எழுப்பிட்டாங்க. நான் வரத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்குதானே. அதுக்கு முன்னாடி இங்கே செடி தான் வச்சுருந்தீங்க.
செடிலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நான் தரெல்லாம் போட்டு வச்சேன் இந்த இடத்துல.
தரப்படாமல் செடியே வச்சிருக்கலாம்ப்பா. நல்லா மிளகா செடி, தக்காளி செடிலாம் வச்சிருக்கலாம், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஹோம் டூர் பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. அதாவது அந்த காலத்து வீடுன்றதுனால எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் அந்த காலத்து வீடு. அதேமாரி உனக்கு கனவு இருக்கா?
வீடு வந்து கட்டணும்
அதான் அந்த கனவு தான் கேட்குறேன். எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி நம்மளுக்கும் ஆசை தான் சொந்த வீடு கட்டணும்னு.
எனக்கு. ஆனால் இந்த வீடு தான் ரொம்ப பிடிக்கும். வேணாம், வெளியே கூட எங்கேயாச்சும் போனேன்னா எனக்கு தூக்கமே வராது அவ்வளோ. எனக்கு இங்கே இந்த வந்து இந்த வீட்டில் படுத்தா மட்டும் தான் எனக்கு தூக்கமே வருமே.
எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதாவது வெளியிலலாம் தூங்காமல் வீட்டுக்கு வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவு
எனக்கு வந்து இங்கே இங்கே தூங்கினா மட்டும்தான் எனக்கு தூக்கமே வரும்.
அம்மா வீட்டுக்கு போனால் கூட அங்கே கூட கம்ஃபர்டபுளாக தூங்காது தீனா. இங்கே என்ன பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக ஜாலியாக படுத்துக்குவோம். அதுக்கு பழகிடுச்சுல, அதனால் அவனுக்கு புதுசாக ஒரு இடத்துக்கு போனால் எல்லாருக்குமே வந்து தூக்கம் வராது தீனா.
பழகிடுச்சு. எல்லோரும் பார்த்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து ஹோம் டூர் கேட்டிருந்தீங்க. ஹோம் டூர் கண்டிப்பாக உங்களுக்காக போட்டாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் இவ்வளோ நாள் போடாமல் இருந்தோம்.
அதாவது அதை
ஏன் போடாமல் இருந்தேன்னா கரெக்டான அந்த ஒரு டைமிங் எங்களுக்கு கிடைக்கல. போடணும் போடணும் போடணும்னு நினைப்போம். ஆனால் ஏதாச்சும் ஒரு வெளியில் போயிடும்.
வெளியிலே வேலை அதிகமாக வேலை வரும்.
ஆ
அதாவது ஹாஸ்பிட்டல்லாம் போகிற வேலை வரும். அதனால்
அதனால் வீடியோ போட முடியல. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம. Dheena Guna couples YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் அதேமாரி நீங்கள் எதனா வீடியோ வந்து போடலாமான்னு சொல்லுங்கள், எந்தமாரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போடுறோம்.
பாய்.